கடகராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த சதுர்கிரக சேர்க்கை 4 கிரகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கும்பத்தில். கும்பம் உங்களுக்கு என்ன பாவம்? 8ஆம் பாவம், அஷ்டமஸ்தானம், துஷ்ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த துஷ்ஸ்தானம் அஷ்டமஸ்தானத்தில் ஒரு கிரகம் இருக்குது அப்படின்னாலே கண்டிப்பாக நெகட்டிவ் ஜாஸ்தி, ப்ளஸ் கம்மி. இப்போ 4 கிரகங்கள் இருக்காங்களே, என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகிறாங்க அப்படின்னா, முதல்ல ராகு பகவான் இருக்கார். ப்ளஸ்ஸும் உண்டு, கவலைப்படாதீங்க. ராகு பகவான் இருக்காரு அப்படின்னு சூரியன் இருக்கான். சூரியன் 8ல் மார்ச் 15 வரைக்கும் தான் அவர் 8ஆம் பாவத்தில் இருப்பார். அப்போ அப்பா கூட மனஸ்தாபம், அப்பா கூட மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், அப்பா சார்ந்த செலவு, மருத்துவ செலவு, அப்பாக்காக நான் இந்த செலவு பண்ணேன்ப்பா, அப்பானால எனக்கு அவருக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு மன உளைச்சல் இருந்துச்சுப்பா அப்படின்ற அமைப்பு. இது அப்பாவுக்கு மட்டும் இல்லை, மாமனார்னாலையும் இந்த மாதிரி வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. பட் அப்பா அம்மா அப்பானால அப்படின்னா தான் நம்மளுக்கு நிறைய இம்பேக்ட் இருக்கும். மாமனார்னா இம்பேக்ட் கம்மி இருக்கும் இல்லைங்களா? ஆனால் ஒரு சிலருக்கு மாமனார் தான் எங்கள் அப்பா, நான் சின்ன வயசுலேருந்து எங்கள் அப்பாவே பார்த்ததில்லை அப்படின்னு சொல்கிறது உண்டு. ஆக இந்த மாதிரி வாய்ப்பு. 8ல் புதன். நான் ரொம்ப அதி புத்திசாலித்தனமாக யோசித்து ஒரு ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணேன், ட்ரேடிங் பண்ணேன். 2 முறை நல்ல பல்காக எடுத்தேன். இந்த முறை நான் என்ன பண்ணேன், நேற்று பார்த்தேன் நல்ல லாபம் வந்துச்சு, உடனே நிறைய ஷேர் வாங்கிட்டேன். கபால்னு அது வந்து பார்த்திங்கன்னா நெகட்டிவ் நோக்கி போச்சு. இந்த மாதிரி வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. நல்ல லாபம் வருது அப்படின்னாலும் கொஞ்சம் கொஞ்சமாக தான் இன்க்ரீஸ் பண்ணமே தவிர, ஓவர் இன்டெலிஜென்ஸில் சில நேரம் வந்து பார்த்திங்கன்னா நான் தப்பு பண்ணுவோம் பார்த்தீங்களா, ஓவராக கூட்டி கழிச்சு கூட்டி கழிச்சு கணக்கு போட்டு கணக்கு போட்டு கடைசியில் கணக்கு தப்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கடகராசி அன்பர்கள் உங்களுக்கு 8ஆம் பாவத்தில் இந்த 4 கிரகங்களும் இருக்கிறதுனால ஏற்படக்கூடிய ப்ளஸ்ஸும் சொல்லிட்டேன், மைனஸும் சொல்லிட்டேன். எங்கம்மா ப்ளஸ் சொன்னீங்க, மைனஸ் தானே சொன்னீங்க. இல்லை, நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும்னு சொல்லிட்டேன். அந்த எச்சரிக்கையாக இருக்கீங்கன்னா மைனஸே கிடையாது, இல்லை ப்ளஸ்ஸு தானே இல்லையா? சரி, அடுத்து 9ஆம் பாவம் மீனத்தில் சுக்கிரன். சுக்கிரன் உச்சமடைஞ்சு உட்கார்ந்துட்டு இருக்கார் மீனத்தில். ஓகேங்களா? 9ஆம் பாவம் என்னென்னு பாக்கியஸ்தானம், அதிர்ஷ்டஸ்தானத்தில் சுக்கிரன். Jothidar Yugam நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, 4 கிரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றா சேர்றாங்க. சதுர்கிரக சேர்க்கை அப்படின்னு சொல்லுவாங்க, சதுர்கிரக யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்ன வீட்டில் நடக்குது, அதாவது எந்த ராசியில் நடக்குது அப்படின்னா, கும்ப ராசியில் 4 கிரகங்கள் ஒன்றா சேர்றாங்க. அந்த 4 கிரகங்கள் யார் யார் அப்படின்னா, முதல்ல செவ்வாய் பகவான் மார்ச் மாதம் முழுசுமே இருக்கார். அதுக்கப்புறம் புதன் பகவான் மார்ச் மாதம் முழுசும் இருக்காரு. சுக்கிர பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய மார்ச் மாதம் முழுசுமே மீனத்தில் இருக்காரு. ராகு பகவான் ஆல்ரெடி கும்பத்தில் இருக்கார். அதுக்கப்புறம் சூரிய பகவான். சூரிய பகவானை பற்றி சொல்லணும் அப்படின்னா, சூரிய பகவான் மார்ச் மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் கும்பத்தில் இருக்காரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மீனத்தில் போயிட்டார். ஆக எந்தெந்த கிரகங்கள் என்னென்ன இடத்துல இருக்காங்க. எப்போ வரைக்கும்? மார்ச் மாதம் முழுசுமே இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மீதி 4 கிரகங்கள், சூரியன் மட்டும் வெளியே போறார் இல்லைங்களா? சுக்கிரன் வந்து நிரந்தரமா வந்து பார்த்தீங்கன்னா மீனத்துல மார்ச் மாசம் முழுசுமே இருக்கார். அப்ப இந்த மார்ச் மாசம் உங்களுக்கு என்னென்ன மாதிரி, உங்க ராசிக்கு என்னென்ன மாதிரி நற்பலன்கள் வரப்போகுது அப்படின்னா முக்கியமா இந்த 4 கிரகங்களும் சுக்கிரனையும் வச்சுதான் நாங்க சொல்ல போறோம். என்னென்ன மாதிரி நற்பலன்கள் வரப்போகுது, ப்ளஸ்ஸும் இருக்கு மைனஸும் இருக்கு. ஒரு பாவத்துல ஒரு கிரகம் உட்கார்றாங்க அப்படின்னா 90% ப்ளஸ்ஸு 10% மைனஸ், இல்லை 90% மைனஸ் 10% ப்ளஸ் அப்படின்றது இருக்க தான் செய்யும். அக்க உங்க ராசிக்கு என்ன பலன் வரப்போகுது சட்டுன்னு பார்த்துடலாம் வாங்க. கடகராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த சதுர்கிரக சேர்க்கை 4 கிரகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கும்பத்துல, கும்பம் உங்களுக்கு என்ன பாவம்? 8ஆம் பாவம், அஷ்டமஸ்தானம், துஷ்ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த துஷ்ஸ்தானம் அஷ்டமஸ்தானத்துல ஒரு கிரகம் இருக்கு அப்படின்னாலே கண்டிப்பா நெகட்டிவ் ஜாஸ்தி, பிளஸ் கம்மி. இப்ப 4 கிரகங்கள் இருக்காங்களே, என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்க போறாங்க அப்படின்னா முதல்ல ராகு பகவான் இருக்கார், பிளஸ்ஸும் உண்டு, கவலைப்படாதீங்க. ராகு பகவான் இருக்காரு அப்படின்போது என்ன கொடுப்பார்? திடீர் தனப்பிராப்தி, சூப்பர் பிளஸ். ஓகேங்களா? இது எப்படி திடீர் தனப்பிராப்தி வரும்? உங்க குடும்பத்துல யாராவது குழந்தை இல்லாத தம்பதிகள் இருக்காங்க அப்படின்னா அவங்களோட சொத்து பத்து வரும். இல்லைங்க இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தம்பதிகள் இல்லை, ஆனால் எங்களது பூர்வீக சொத்து இருக்குது, எங்கள் அப்பாவே குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு ரொம்ப நாள் ஆகுது, எங்களுக்கு பெருசாக ஒட்டு இல்லை உறவு இல்லை, இந்த காலகட்டம் ஒட்டு உறவு வரும், அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சொத்து அப்படின்றது வரும், திடீர் மாற்றம் அப்படின்றது வரும், கவலைப்படாதீங்க, அது ப்ளஸ்ஸு தான். அதே மாதிரி மைனஸ் என்ன? உங்களோட ஹிடன் சீக்ரசிஸ் ஏதாவது இருக்குது, உங்களுடைய மறைக்கப்பட்ட ரகசியங்கள் ஏதாவது இருக்குது. சில ஜாதகம் நாங்கள் பார்ப்போங்க, மறைக்கப்பட்ட உறவுகளே இருக்கும் பல ஜாதகத்தில், சில ஜாதகம்னு சொல்ல முடியாது. குழந்தை இருக்கும், குழந்தைக்கு 13 வயசாயிருக்கும், அவங்க மனைவிக்கு அப்படி ஒரு பொண்ணு இருக்குன்னே தெரியாது, அவங்க கணவருக்கு அப்படி ஒரு பையன் இருக்கானே தெரியாது, மறைக்கப்பட்ட உறவுகள் அந்த மாதிரி ஏதாவது இருக்கு அப்படின்னா தெரிய வைக்கக்கூடிய, அதாவது சமுதாயத்துக்கு தெரியக்கூடிய காலகட்டம். உங்க வீட்டில் இருக்கவங்களுக்கு அது தெரியறதுக்கான வழியும் வாய்ப்பும் உண்டு. ஆக அந்த விஷயத்துல கவனமா இருந்துக்கோங்க. ஆரோக்கியத்துல கவனமா இருந்துக்கோங்க. நிறைய பேருக்கு ஸ்கின் மேனிஃபெஸ்டேஷன்ஸ் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஆக சின்ன சின்ன ஆரோக்கிய குறைபாடுகள் வருது அப்படின்னா கூட உடனே வைத்தியம். இன்ஃபெக்ஷியஸ் டிசார்டர்ஸ், ஆல்ரெடி டயபெட்டிக் இருக்குது, பிபி இருக்குது, அது ஃப்ளக்சுவேட் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆக ஆரோக்கியத்தில் கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. ப்ளஸ் என்ன? திடீர் தனப்பிராப்தி, அப்படி ஒரு ப்ளஸ்ஸும் உண்டு. சரி, அடுத்து சூரியன் இருக்கான். சூரியன் 8ல் மார்ச் 15 வரைக்கும் தான் அவர் 8ஆம் பாவத்தில் இருப்பார். அப்போ அப்பா கூட மனஸ்தாபம், அப்பா கூட மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், அப்பா சார்ந்த செலவு, மருத்துவ செலவு, அப்பாக்காக நான் இந்த செலவு பண்ணேன்ப்பா, அப்பானால எனக்கு அவருக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு மன உளைச்சல் இருந்துச்சுப்பா அப்படின்ற அமைப்பு. இது அப்பாவுக்கு மட்டும் இல்லை, மாமனார்னாலையும் இந்த மாதிரி வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. பட் அப்பா அம்மா அப்பானால அப்படின்னா தான் நம்மளுக்கு நிறைய இம்பேக்ட் இருக்கும். மாமனார்னா இம்பேக்ட் கம்மி இருக்கும் இல்லைங்களா? ஆனால் ஒரு சிலருக்கு மாமனார் தான் எங்கள் அப்பா, நான் சின்ன வயசுலேருந்து எங்கள் அப்பாவே பார்த்ததில்லை அப்படின்னு சொல்றது உண்டு. ஆக இந்த மாதிரி வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி அரசாங்க அதிகாரிகள் கிட்ட நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக பிரச்சனை அப்படின்றது வச்சுக்கூடாது. ரொம்ப சிம்பிள். நம்ம போகிறோம், போலீஸ்கார் மடக்கிறாரு, என்ன நீ ஹெல்மெட் ஏன் போடல அப்படின்னா, திமிரா பேசக்கூடாது. நீ கொடுத்தா ஹெல்மெட் போடல, நான் உன்னை கேட்டேனா அப்படின்னு கேட்கக்கூடாது. ஆமாம் சார் மறந்துட்டோம். அவங்க திமிரா பேசினா அவங்களே பெரிய ஆளாக இருந்துட்டு போட்டோம், நம்ம சின்ன ஆளாவே இருக்கலாம். பெருசாக அடமெண்ட் ஆர்குமெண்ட் அப்படின்றது அரசாங்க ஊழியர்கள்கிட்ட வேண்டாம். நான் கவர்மெண்ட் ஆஃபீஸில் வேலை செய்கிறேன் அப்படின்னா நம்மளோட ஹையர் அஃபிஷியல் கிட்ட பெருசாக ஆர்குமெண்ட் அப்படின்றது வேண்டாம். ஆரோக்கியத்தில் கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. நிறைய பேருக்கு கண் சார்ந்த பிரச்சனைகள், இருதயம் சார்ந்த பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஆக ஆரோக்கியத்தில் கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. இது மார்ச் மாதம் 15ஆம் தேதி வரைக்கும். மார்ச் மாதம் 15ஆம் தேதிக்கு மேலே சூரியன் வந்து பார்த்திங்கன்னா 9ஆம் பாவம் பாக்கியஸ்தானத்துக்கு போகிறார். பாக்கியஸ்தானத்துக்கு போகிறதுனால அப்பானோட உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம், அப்பானோட பரிபூர்ண சப்போர்ட், கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ்னோட பரிபூர்ண சப்போர்ட். நம்ம கவர்மெண்ட் ஆஃபீஸில் வேலை செய்கிறோம் அப்படின்னா நம்மளுக்கு நல்ல ஸ்மூத்தாக நல்ல சந்தோஷமாக நம்மளோட வேலை அப்படின்றது போவோம். அதுக்கு மேலே நிறைய பேருக்கு ஒரு ஆதாயம் நம்மளோட தொழில் சார்ந்து நம்மளோட வேலை சார்ந்து அப்படின்னு வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஒரு ப்ரொமோஷனாக இருக்கலாம், ஒரு இன்க்ரிமெண்ட்டாக இருக்கலாம், ஒரு இடமாற்றம், அதனால் ஒரு ப்ளஸ் இந்த மாதிரி வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 8ல் செவ்வாய், செவ்வாய் 8ல் அப்படின்னும் போது மருத்துவ செலவு கொடுப்பார். ஆரோக்கியத்தில் கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. டூ வீலர் ஓட்டுறது வேண்டாம். சின்ன சின்ன சர்ஜரிஸ் நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஒரு சிலருக்கு ரத்தம் சார்ந்த பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அண்ணன் தம்பிங்களுக்கு கூட சொத்து தகராறு பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. பெருசாக அடமெண்ட் ஆர்குமெண்ட் வேண்டாம். மத்தியஸ்தர்களை வச்சு இதை தீர்த்துக்கோங்க. ரொம்ப சிம்பிள். ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. அடுத்து புதன் இருக்கார். 8ல் புதன். நான் ரொம்ப அதி புத்திசாலித்தனமாக யோசித்து ஒரு ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணேன், ட்ரேடிங் பண்ணேன். 2 முறை நல்ல பல்காக எடுத்தேன். இந்த முறை நான் என்ன பண்ணேன், நேற்று பார்த்தேன் நல்ல லாபம் வந்துச்சு. உடனே நிறைய ஷேர் வாங்கிட்டேன். கபால்னு அது வந்து பார்த்திங்கன்னா நெகட்டிவ் நோக்கி போச்சு. இந்த மாதிரி வரத்துக்கும் வாய்ப்பு உண்டு. நல்ல லாபம் வருது அப்படின்னாலும் கொஞ்சம் கொஞ்சமாக தான் இன்க்ரீஸ் பண்ணமே தவிர ஓவர் இன்டெலிஜென்ஸில் சில நேரம் வந்து பார்த்திங்கன்னா நான் தப்பு பண்ணுவோம் பார்த்தீங்களா, ஓவராக கூட்டி கழிச்சு கூட்டி கழிச்சு கணக்கு போட்டு கணக்கு போட்டு கடைசியில் கணக்கு தப்பாக போயிடும். அந்த மாதிரி வரத்துக்கும் வாய்ப்பு உண்டு. அப்போ கொஞ்சம் அனலைஸ் பண்ணுங்க. ஓகேங்களா? சரி, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கடகராசி அன்பர்கள் உங்களுக்கு 8ஆம் பாவத்தில் இந்த 4 கிரகங்களும் இருக்கிறதுனால ஏற்படக்கூடிய ப்ளஸ்ஸும் சொல்லிட்டேன், மைனஸும் சொல்லிட்டேன். எங்கம்மா ப்ளஸ் சொன்னீங்க, மைனஸ் தானே சொன்னீங்க. இல்லை, நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும்னு சொல்லிட்டேன். அந்த எச்சரிக்கையாக இருக்கீங்கன்னா மைனஸே கிடையாது, இல்லை ப்ளஸ்ஸு தானே இல்லையா? சரி, அடுத்து 9ஆம் பாவம் மீனத்தில் சுக்கிரன். சுக்கிரன் உச்சமடைஞ்சு உட்கார்ந்துட்டு இருக்கார் மீனத்தில். ஓகேங்களா? 9ஆம் பாவம் என்னென்னு பாக்கியஸ்தானம், அதிர்ஷ்டஸ்தானத்தில் சுக்கிரன். திடீர் அதிர்ஷ்டம், திடீர் ஒரு காசு பணம் வர்றது, திடீர்னு ஒரு குட் லக் வர்றது, ஃபார்ச்சூன் வர்றது, மேன்மை வர்றது, முன்னேற்றம் வர்றது, அத்தனையும் கொடுத்துருவார். அதை நான் ரொம்ப நாளாக இந்த பொசிஷன் எனக்கு கிடைக்கணும்னு ஆசைப்பட்டேன்ப்பா. இந்த காலகட்டம், இந்த மார்ச் மாதம் இந்த பொசிஷன் எனக்கு வந்துச்சுப்பா. ரொம்ப நாளாக இந்த விஷயம் நடக்கணும்னு ஆசைப்பட்டேன். அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டேன். அந்த பொண்ணை லவ் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். இப்போ அந்த பொண்ணு வந்து எனக்கு லவ் வந்து ப்ரப்போஸ் பண்ணுச்சு. அதுவாக ப்ரப்போஸ் பண்ணுச்சு. இல்லை நான் ப்ரப்போஸ் பண்ண ஓகே சொல்லிடுச்சு. அந்த பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டேன். அந்த பொண்ணு கல்யாணத்துக்கு ஓகேன்னு சொல்லிடுச்சு. அந்த பையனை நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டேன். அந்த பையன் கல்யாணத்துக்கு ஓகேன்னு சொல்லிட்டான். இந்த வீடு வாங்கணும்னு ரொம்ப நாளாக ஆசைப்பட்டேன். அந்த வீடு இப்போ இருக்கு. அந்த வீட்டை பார்க்கும்போதெல்லாம் நான் ஆசைப்படுவேன், இந்த வீடு ரொம்ப அழகாக இருக்குல்ல, நம்மளும் இந்த மாதிரி வீடு கட்டினா நல்லா இருக்கும்ல, நல்லா இருக்கும்ல நிறைய முறை ஆசைப்பட்டிருக்கேன். இப்போ அந்த வீடு வியாபாரத்துக்கு வருது, என்னையே வந்து கேட்குறாங்க. இல்லை வியாபாரத்துக்கு வந்திருக்கு, நான் அந்த வீடை வாங்கலான்னு பிளான் பண்ணுறேன். எங்கள் அப்பா கிட்ட கொஞ்சம் சப்போர்ட் கேட்டிருக்கேன், எங்கள் மாமனார் கிட்ட சப்போர்ட் கேட்டிருக்கேன். அந்த வீட்டை வாங்கலான்னு நான் பிளான் பண்ணுறேன். லோனுக்கு அப்ளை பண்ணுறேன். வாங்கணும்னு நினைக்கிறேன், வாங்கிடுவீங்க. ஓகேங்களா? இந்த காலகட்டம் நான் ஃபாரின் போகணுன்னு ரொம்ப நாள் ஆசைப்பட்டேன், வீசாவே கிடைக்கல. இந்த காலகட்டம் எனக்கு வீசா கிடச்சிருக்கு அப்படின்ற ஒரு அமைப்பு. புரியுதுங்களா? ஆக இந்த பாக்கியஸ்தானத்து சுக்கிரன் உச்சமடைஞ்சு உட்கார்றதுனால ஏதோ ஒரு விதத்தில் ஒரு பாக்கியம், ரொம்ப நாளாக ஆசைப்பட்ட விஷயம் எனக்கு நடந்துச்சு. நான் படிக்கிற பிள்ளை வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும்னு ஆசைப்பட்டேன். இந்த காலகட்டம் நான் போயிட்டேன். நான் பிஜி வெளிநாட்டுக்கு போகணும்னு ஆசைப்பட்டேன், போயிட்டேன். இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயம் உங்களுக்கு கிடைக்க போகுது, கவலைப்பட வேண்டாம். ஆனால் நான் சின்ன சின்ன விஷயங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும்னு சொன்னேன். அந்த விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கீங்க அப்படின்னா நிறைய நல்லது நடக்கும். ஜாக்கிரதையாக இல்லை அப்படின்னா கெட்டதும் ஈக்குவலாக நடக்கும். உஷாராக இருக்கும். வாழ்த்துக்கள். இப்போ நான் சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கான மார்ச் மாதம் வரக்கூடிய பொதுவான பலன்கள். இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்கம்மா, இந்த 4 கிரக சேர்க்கை எங்களுக்கு என்ன பண்ண போகுது? அதே மாதிரி மீனத்தில் உட்காந்துட்டு இருக்க சுக்கிரன் எங்கள் சுய ஜாதகத்துக்கு 100க்கு 100% நீங்கள் சொன்னதை செய்ய போறானா, இல்லை 50% தான் செய்ய போறானா, இல்லை நாங்கள் இந்த காலகட்டத்தில் வீடு கட்டலான் இருக்கோம், செய்யலாமா வேண்டாமா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாங்கள் வெளிநாட்டுக்கு போகலான் இருக்கோம், போகலாமா வேண்டாமா? பொண்ணுக்கு வந்து திருமண வரன் வந்திருக்கு, கல்யாணம் பண்ணலாமா வேண்டாமா? குழந்தையின்மைக்காக நிறைய வைத்தியம் பண்ணிட்டு இருக்கோம், இந்த காலகட்டம் IVF பண்ணலாம்னு நினைக்கிறோம், பண்ணலாமா வேணாமா? எங்களுக்கு இருக்க பிரச்சனைகள் எல்லாம் ஓயுமா ஓயாதா? இப்படி பல கேள்விகளுக்கு பதில் உங்கள் சுய ஜாதகம். உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்தா தெளிவாக துல்லியமாக சொல்லிட முடியும். ஆக உங்கள் சுய ஜாதகத்தை என்கிட்ட பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போதே எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.